கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு, சுழல் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை, வனத்துறை அறிவிப்பு. கனமழை காரணமாக கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே பரவலாக மழை பெய்து வருகின்றது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அடிவாரங்களில் கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் போலுவாம்பட்டி வனச்சரகத்திற்கு உட்பட்ட கோவை குற்றாலம் அருவியில் பெய்த மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வனத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வரும் கனமழையாலும் கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே பாதுகாப்பு கருதி கோவை குற்றாலம் சுழல் சுற்றுலா தற்காலிகமாக மூடப்படுவதாக தெரிவித்துள்ளனர்.